Hi friends, happy morning. Channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி சமையல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்ல மொறு மொறுன்னு உருளைக்கிழங்கு சில்லி பண்ணியிருந்தேன். குக்கரில் தான் இன்றைக்கி சாப்பாடு வச்சேன். கூடவே பார்த்திங்கன்னா குழம்புனா மோர் குழம்பு, பழைய சாதம் கொஞ்சம் இருக்குது, அது வந்து எனக்கு. இன்றைக்கி காலையில் பார்த்திங்கன்னா பிள்ளைங்க மோருக்கு பதிலாக இந்த ட்ராகன் ஃப்ரூட் வீட்டில் இருந்தது, இந்த ஜூஸ் தான் போட்டு கொடுத்தேன். எங்கள் சின்ன பொண்ணு எப்போவுமே காலையில் மோர் தான் குடிச்சிட்டு ஸ்கூலுக்கு போவாங்க. அவங்களுக்காக இன்றைக்கி இந்த ட்ராகன் ஃப்ரூட் வந்து ஜூஸ் போட்டு கொடுக்க போகிறேங்க. இந்த ட்ராகன் ஃப்ரூட் வந்து ரெண்டு விதமாக வரும். ஒன்று நம்ம கட் பண்ணணும் அப்படின்னா உள்ளே அப்படியே பீட்ரூட் கலரில் சூப்பராக இருக்குங்க பார்க்கறக்கு. இன்னொன்று வெள்ளை கலரில் இருக்கும். வயிற்றுக்கு நல்ல ஒரு குளிர்ச்சி தரக்கூடியது. இன்னுமே அல்சர் இருக்கிறவங்க இந்த ட்ராகன் ஃப்ரூட் வந்து எடுத்துக்கிறது இன்னுமே நல்லது. இன்னொன்று ஹெச் பைலோரின்னு சொல்லிட்டு வயிற்றுல அந்த குடல் பகுதியில் வரக்கூடிய அந்த ஒரு அலர்ஜி தன்மை பாக்டீரியா ஹெச் பைலோரி, இது வந்து என் ஹஸ்பண்டுக்கு இருக்கிறதுனால இந்த ட்ராகன் ஃப்ரூட்டை வந்து அவருக்கு கொடுக்கும்போது சர்க்கரை இல்லாமல் வெறும் பால் மட்டும் ஊற்றி அடித்து கொடுப்பேங்க. ஏன்னா ஹெச் பைலோரி அந்த பாக்டீரியா எஃபெக்ட் பண்ணவங்களுக்கு சாப்பாடு சாப்பிட முடியாது, வயிறு ரொம்ப வலியாகும், ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அவங்களுக்கு இந்த மாதிரி ஜூஸ் ஆகாரம் தான் நிறைய கொடுக்க வேண்டியிருக்கும். அதனாலேயே பாதி இந்த ட்ராகன் ஃப்ரூட் வந்து அடிக்கடி வாங்கிட்டு வந்து அவருக்கு ஜூஸ் போட்டு கொடுக்கறது வழக்கங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஜூஸ் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். வயிறுக்கு குறிப்பாக பார்த்திங்கன்னா ரொ அலர்ஜி தன்மை இருக்கிறவங்களாம் இந்த ஜூஸ் குடிக்கிறவங்க குடிக்கும்போது நல்லா அந்த அலர்ஜியெல்லாம் சரியாகி ஃப்ரீயாக மோஷன் போகும். ரொம்பவே ஹெல்த்தியானதும் கூட. கட்டாயம் அல்சர் இருக்கிறவங்க இந்த ட்ராகன் ஃப்ரூட் வாங்கி ஜூஸ் அடித்து கொடுங்க. பிள்ளைங்களுக்காக அப்படிங்கிறதுனால கொஞ்சம் இனிப்பாக இருக்கணும் அப்படின்னு ஒரு எட்டுலேருந்து ஒம்பது ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துக்கிட்டேன். கூடவே பார்த்திங்கன்னா நமக்கு தேவையான அளவுக்கு பால் சேர்த்து ரெண்டு மூணு ஐஸ் கட்டிகளையும் சேர்த்து நல்லா அடித்து காலையிலே கொடுத்துட்டோன்னா வயிறு நல்லா குளுந்தால இருக்குங்க. பிள்ளைங்க ஸ்கூலுக்கு போகிற டைமில் சாப்பிட்றதுங்கிறது ரொம்ப கஷ்டம். அவங்களுக்கு இந்த மாதிரி ஃப்ரூட் ஜூஸ் நம்ம போட்டு கொடுத்துட்டோம் அப்படின்னா அவங்களோட வயிறுக்கும் நல்லது, அந்த குடலுக்கும் நல்லது. கூடவே பார்த்திங்கன்னா ஹெல்த்தியானதை நம்ம கொடுத்தோன்னு ஒரு திருப்தியும் இருக்குங்க. என்னோட சமையலை பிடிச்சி என்னை பிடிச்சி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்காக எந்தன் கதை சொல்லவா அப்படின்னு என்னோட சின்ன வயசுலேருந்து என்னோட ஃபேமிலி பயோடேட்டான்னு கூட சொல்லலாம். என்னை பற்றின பயோடேட்டாவை நான் கொஞ்சம் கொஞ்சமாக லாங் வீடியோவில் அப்டேட் பண்ணிகிட்ருக்குறேங்க. பார்க்காதவங்க பார்த்து என்ன பிடிச்சிருக்குது இல்லை என்னோடய சமையல் பிடிச்சிருக்குது அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே தொடர்ந்து லாங் வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.